ஒருத்தன் இருக்கான் பாரு, இளையராஜான்னு ஒருத்தன் பிடிச்சிட்டா அதுதான் அதுதான் Side Dish எனக்குலாம் போட்டு Side Dish அதான். டேய் தம்பி அழுகுனோடனே அவன் அழுது கட்டுறான். எனக்கு ஏதாவது வாயில பிடிக்கணும் போல இதான் இது நடிப்பே கிடையாது.
எந்த இடத்துல எது பேசுறதுன்னு தெரியலன்னா நீங்க எப்படி பெரிய ஜீனியஸான டேரக்டர்? ஏ கிளியரசா ராஸ்கல் இந்திரா இவன் என்கிட்ட வாய்ப்பு கேட்டு வந்தான். டீச் பண்ற மாதிரி இந்த மாதிரியான பேச்சுக்களை தொடர்ந்து mysskin பண்ணிட்டு இருந்தாரு.
கண்டினியூஸாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எது நடிப்பு அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அதான்
அதை மக்களை தீர்மானிக்கணும், இவர் யார் தீர்மானிக்கணும்? உங்களுக்கு சிறந்த நடிகர் நீங்க தேர்ந்தெடுத்து படம் பண்ணுங்க.
நடிப்பு அப்படின்னா என்னன்னு ஒரு எழவே தெரியல.
இன்ஃபுளுசர்ஸ் தப்பா யூஸ் பண்றாங்கிறதுல அது ஒரு நியாயம் இருக்கு. சில இன்ஃபுளுசர்ஸ் கொஞ்சம் பெரிய ஆளானோடனே ஏதாவது ஒரு பிராண்டுக்கு மாடல் ஆகி அவங்க காசு சம்பாதிக்கக்கூடிய வேலையை செய்யறாங்க. நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில வந்து ஒளிப்பதிவாளர் actor aruldoss எல்லாரும் குடியாரன் இளையராஜா அவன் பேசுறீங்க, அவர் தான் சைடிஷ்ன்றீங்க, நீ அத்தனை புத்தகம் படிச்சிருக்கடா, நீ இந்த படம் பார்த்திருக்கடா, எல்லாத்தையும் ஒருமையில பேசுறீங்க, நீ யார் நீ? அடுத்து இதே மாதிரி போச்சுன்னா இவர் ஒரு காமெடி பீஸா மாறிடுவார்.
பரவாயில்ல, சின்ன சின்ன கான்ட்ரவர்சி வார்த்தை, அப்புறம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்ல ஏதாவது.
அவருக்கு உண்டான இமேஜ் அவரே கெடுத்துக்கிறார். மிஸ்கின்னா காண்டி போட்டிருப்பாரு, ஒரு ஒரு ஹாலிவுட் தரத்துல படம் எடுப்பாரு, ஒரு பெரிய ஆளுன்ற ஒரு இமேஜ் இன்னைக்கு வந்து போச்சே.
ஒரு கேவலமான ஒரு பாட்டு இருக்கும், எல்லாருமே ன்றாங்க. அப்புறம் என்னமோ செக்ஸியா ஆ ஊ ஈ உதரெல்லாம் கடிக்கிறாங்க. எனக்கு புரியவே இல்லை.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பிரபல இயக்குனர் mysskin அவர்கள் வந்து தொடர்ந்து மேடைகள்ல வந்து அநாகரிகமா பேசுறாரு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து விமர்சிக்கப்பட்டது. அது சினிமா பிரபலங்களும் யாரும் எதுவும் சொல்லல. ஆனா முதல் முறையாக actor aruldoss அவர்கள் வந்து அதற்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறாரு. அந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சமீபத்தில் பாட்டில் ராதா அப்படின்னு ஒரு படம், நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் ரஞ்சித் தயாரிக்கக்கூடிய படம், ஒரு குடிக்கு அடிமையானவர்களை பற்றி ஒரு விழிப்புணர்வு படம் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் நடக்குது. அதில் இயக்குனர் அமீர், இயக்குனர் வெற்றிமாறன், ரஞ்சித் போன்றவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. இவரும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. அப்போ அந்த நிகழ்ச்சியில் இவர் பேசினது தான் பெரிய ஒரு கண்டனத்திற்குரிய விஷயமா மாறிச்சு. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தொடர்ந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரியான இந்த மேடையில் மட்டும் கிடையாது, சமீப காலமாக ஒரு மேடையில் ஏறினாலே ஒருமையில் பேசுறது, அசிங்கமான வார்த்தையில பேசுறது, யாரையும் வந்து கீழ்த்தரமாக பேசுறது, இலக்காரமாக பேசுறது, இவன்லாம் வந்து என்கிட்ட வந்து வாய்ப்பு கேட்டான், இவன்லாம் வந்து விஜய் சேதுபதி ஒருக்கா பேசுறாரு, என்கிட்ட வாய்ப்பு கேட்டு வந்தான், நான் தான் துரத்தி விட்டேன், ஏ கிளியரசா ராஸ்கல் இந்திரா இவன் என்கிட்ட வாய்ப்பு கேட்டு வந்தான், அப்படி எல்லாரையும் வந்து ஒரு மாதிரி டீச் பண்ற மாதிரி இந்த மாதிரியான பேச்சுக்களை தொடர்ந்து mysskin பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ அந்த அந்த நிகழ்ச்சியில கொஞ்சம் கொஞ்சம் ஓவராகவே பேசினார். இளையராஜா வந்து நான் சரக்கு அடிச்சா அவர் தான் எனக்கு Side Dish, மற்ற இவன் என்ன படம் பண்ணியிருக்கான், அவன் என்ன பண்ணியிருக்கான், இப்போ இன்ஸ்டாவை திறந்தா எல்லாரும் வந்து ஆடிட்டு இருக்கானுங்க, எல்லாருமே ஆடுறானுங்க, எல்லாருமே ஆடுறானுங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஆடுறான் ஆடுறான் தெரியுது ஆடுறான்.
எது ஆக்டிங் அப்படின்ற மாதிரி சும்மா
எது ஆக்டிங் அப்படின்னா நீங்க வந்து இவர் இவர் என்ன இவர் என்ன சமூக அக்கறை உள்ள ஒரு காவியமாக எடுத்திருக்காரு. இவர் எடுத்த நாலஞ்சு படமே எல்லாமே கமர்ஷியல் படம் தான். அதுல எல்லா படத்துலையும் ஒரு குத்துப்பாட்டு இருக்கும், ஒரு பார் டான்ஸ் இருக்கும். இவரே அந்த மாதிரியான படத்தை எடுத்துட்டு இப்ப சினிமாங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு இரும்பு கோட்டையை போட்டு ஒரு காலத்தில் அடைச்சி வச்சிருந்தாங்க சினிமாவில். அது யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் உள்ளே போக முடியாது. ஒருத்தர் உதவி இயக்குநராக சேரணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து படம் ஒர்க் பண்ணால் தான் டைரக்டர் ஆக முடியும். முதல்ல ஒரு ரெண்டு படம் ஒர்க் பண்ணால் தான் அவர் வந்து டிஸ்கஷன் ரூம்லேயே விடுவானுங்க. ஒரு மூணாவது படத்தில் தான் வந்து எடிட்டிங் ரூம்லேயே விடுவாங்க. அவர் அஞ்சாறு படம் ஒர்க் பண்ண பிறகு தான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருங்கிற ஒரு அங்கீகாரமே கிடைக்கும். அந்த மாதிரி சினிமாவை ஒரு இரும்பு கோட்டையை போட்டு அடைச்சி வச்சிருந்தாங்க. டிஎஃப்டி படிச்சுட்டு வந்த நபராக இருந்தாலுமே ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணுறதுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது சினிமாவில். அப்போ ஒரு டைரக்டர் வந்து ஒரு பெரிய ஒரு காட் ஃபாதர் மாதிரியும் ஒரு குருநாதர் மாதிரியும் இவங்கெல்லாம் வந்து அவரோட சீடர் மாதிரியும் ஒரு குருகுலம் மாதிரி வச்சுருந்தாங்க சினிமாவை. அதை உடைச்சது வந்து டிஜிட்டல் காலம் தான். டிஜிட்டல் வந்த பிறகுதான் சினிமா எல்லாத்துக்குமான தளம், திறமை உள்ளவங்க பொழைச்சுங்க அப்படிங்கிற ஒரு ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டது டிஜிட்டல் வந்த பிறகு தான்.
ம்.
இப்போ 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 ஒரு கேமரா இருந்தால் போதும், திறமை இருந்தால் போதும், ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து போடுறாங்க, அதை ஃபெஸ்டிவலுக்கு அனுப்பிச்சிடுறாங்க, அதில் ஒரு இயக்குனர் கிடைக்கிறாரு, அதில் ஒரு டைரக்டர் கிடைக்கிறாரு, அதில் ஒரு நடிகர் கிடைக்கிறாரு, அதில் ஒரு பாடலாசிரியர் கிடைக்கிறாரு.
சார், ஆனா இது இதன் மூலமா வந்து நிறைய புதிய திறமைகள் வந்து அறியப்பட்டாலும் வந்து குவாலிட்டி வந்து குறைஞ்சிருச்சு, எது நடிப்பு அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அத
அதை மக்களை தீர்மானிக்கணும், இவர் யார் தீர்மானிக்கணும்?
ம்.
உங்களுக்கு சிறந்த நடிகர் நீங்கள் தேர்ந்தெடுத்து படம் பண்ணுங்க, மக்கள் ஏற்றுக்கிறாங்களே. நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடிப்பு ஒவ்வொரு பரிணாமத்துக்கு மாறும். கருப்பு வெள்ளை காலங்களில் கத்தி சத்தமாக பேசுவாங்க. ஏன்னா சத்தமாக அவங்க வந்து நாடகத்திலிருந்து வந்தவங்க. நாடகத்தில் சத்தம் போட்டு பேசினா தான் அந்த வசனம் வந்து கடைசியில் இருக்கவங்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறத நாடக நடிகர்கள் தான் பிளாக் அண்ட் ஒயிட் காலங்கள்ல வந்தாங்க. அப்போ அந்த படங்கள்லாம் பார்க்குறப்ப கையும் ஆக்ஷனாக இருக்கும், சத்தமும் அதிகமாக பேசுவாங்க. அப்போ அந்த ஒரு ஸ்டைல் இருந்துச்சு. அதற்கு ரஜினி கமல் கலர் மாறுறப்ப அவங்க ஒரு ஸ்டைலை மெயின்டைன் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஆக்டிங் ஸ்டைல் இன்னைக்கு எப்படி இருக்கு? இன்னைக்கு வந்து மணிகண்டன் மாதிரி, கெவின் மாதிரி ஆட்கள் எக்ஸ்பிரஷனுமே வந்து ஒரு லிமிட்ல வச்சிருக்கிறாங்க. ரொம்ப கத்தாதீங்க, கத்துறீங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இன்னைக்கு சினிமா போயிடுச்சு.
ம்.
அப்போ ஒவ்வொரு காலகட்டத்தும் நம்ம மனிதனுடைய அந்த நடிப்பினுடைய பரிணாமம் மாறும்.
ம்.
அது உங்களுக்கு ஒன்றும் நீங்கள் அப்டேட் ஆகாமல் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து சோசியல் மீடியாங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கு. அந்த முக்கியமான ஒரு பிளாட்ஃபார்ம்ல இன்னைக்கு பலரும் வந்து அதை பயன்படுத்துறாங்க, பயன்படுத்தி ஒரு அடுத்தடுத்த லெவலுக்கு போறாங்க. இன்டர்நேஷனல் லெவலில் இன்னைக்கு வந்து பல ஷார்ட் ஃபிலிம்ஸ் போய் நிற்கிது. இன்னைக்கு மிக பிரபலமாக இருக்கக்கூடிய லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், கார்த்திக் சுப்புராஜா இருக்கட்டும், எல்லாமே ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்து மேலே வந்தவங்க தான்.
ம்.
இப்போ அவங்க படத்துலாம் நீங்கள் நடிக்கிறீங்க, அவங்களோட வாய்ப்பில் நீங்கள் அவங்க நீங்களாம் வந்து படத்தில் யாரும் ஒர்க் பண்ணாதவர் அப்படி நீங்கள் சொல்ல முடியுமா? கார்த்திக் சுப்புராஜ் படத்தை சொல்ல முடியுமா? லோகேஷ் கனகராஜ் சொல்ல முடியுமா?
சார், ஆனா சோசியல் மீடியா தளங்கள்ல வந்து புதிய புதிதாக இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் கிரியேட் ஆகுறாங்க. அவங்க வந்து மக்களை வந்து தவறான முறையில இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. அவங்க வந்து இப்ப பெரிய பிரபலங்களா மாறிட்டாங்க அப்படின்றதுதான் வந்து இப்ப பெரிய பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அது வந்து ரெண்டு விஷயம் இருக்கு. அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் எப்படி பயன்படுத்துறாங்க, அதை நம்ம வந்து கொஞ்சம் பிரபலியமானவொடனே அவங்க வந்து ஒரு மார்க்கெட்டிங் பர்சனாக மாறிடுறாங்க.
ம்.
ஒரு ப்ராடக்டை மார்க்கெட் பண்ணுறது, இந்த சோப்பு வாங்குங்க, இந்த ஷாம்பை வாங்குங்க, இந்த கடையில் போய் சாப்பிடுங்க, இந்த கடையில் போய் ட்ரெஸ் எடுங்கன்னு அவங்க வந்து ஒரு மார்க்கெட்டிங் பர்சனாக தனக்கு கிடைச்ச அந்த அங்கீகாரத்தை வந்து அவங்க மார்க்கெட்டிங் விஷயத்துக்கு பயன்படுத்துறாங்க. பட் அது வந்து சில இடங்கள்ல சரியான இடத்தையும் அவங்க வழிகாட்டுறாங்க, சில இடங்கள்ல பெரும்பாலான இடங்கள்ல தவறான இடத்துக்கும் பயன்படுத்துறாங்க. அப்போ அவங்க சம்பாதிக்கிறதுக்காக அவர்களை ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த ஃபாலோவர்ஸ் தப்பான வழிக்கு கொண்டு போறாங்க.
சார், அதை தானே வந்து மிஷ்கின் அவர்களும் வந்து வேற ஒரு முறையில சுட்டி காட்டியிருக்காரு.
இதெல்லாம் இல்ல, அவர் என்ன சொல்றாரு, எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்க, எல்லாரும் வந்து அப்படி ஆடுறாங்க இப்படி ஆடுறாங்க, உதட்டை கடிச்சு ஆடுறாங்க அப்படிங்கிறாரு. ஏன் ஏன் வந்து அவங்களுடைய திறமையை காட்டுறதுக்கு அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு, பயன்படுத்துறாங்க. ஆனா இவர் எப்படி சொல்லியிருக்கணும் அப்படின்னா, இந்த இன்ஃபுளுசர்ஸ் தப்பா பயன்படுத்துறாங்க, அவங்க ஃபாலோ பண்ணக்கூடியவங்களை தப்பா சில விஷயத்தை கைட் பண்றாங்கன்னு நீங்க சொல்லியிருந்தா கூட அது ஒரு நியாயம் இருக்கு. எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்க, எல்லாரும் நடிக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டை எட்டு கோடி பேர் எட்டு கோடி பேருமா இன்ஸ்டா யூஸ் பண்றாங்க. அந்த திறமை உள்ளவர், அதுல இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மட்டும் தான் பயன்படுத்துறாங்க. எல்லாரும் பயன்படுத்துறாங்க இல்லையே. அப்ப அவங்களுக்கு அவங்க திறமை இருக்கு, அதுக்கு ஒரு தளம் இருக்கு, அதை பயன்படுத்துறாங்க. இன்ஃபுளுசர்ஸ் தப்பா யூஸ் பண்றாங்கிறதுல அது ஒரு நியாயம் இருக்கு. சில இன்ஃபுளுசர்ஸ் கொஞ்சம் பெரிய ஆளானோடனே அது வந்து ஏதாவது ஒரு பிராண்டுக்கு மாடல் ஆகி அவங்க காசு சம்பாதிக்கக்கூடிய வேலையை செய்யறாங்க. அது தப்பான விஷயம். அதை நீங்க சுட்டி காட்டிடலாம். நீங்க எல்லாரும் நடிக்கிறானுங்க, எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்க, ஐயோ எல்லாரும் நடிக்கிறாங்க, ஐயோ எல்லாம் இவருக்கு போட்டியா வந்து நடிச்சாரான்னு தெரியல. இப்போ வந்து நடிக்க ஆரம்பிச்சார், எல்லாரும் நடிக்க ஆரம்பிச்சு நமக்கு வாய்ப்பு இல்லையே, கிடைக்காம போயிருமோ, நமக்கு போட்டியா வந்துருவாங்கன்னு பேச ஆரம்பிச்சாரு. இப்போ அந்த நிகழ்ச்சியில பெரிய சர்ச்சையாச்சு, சினிமாக்குள்ள ஒரு சலசலப்பு போயிட்டு இருந்துச்சு. இந்த பூனைக்கு யார் மணி கட்டுவா அப்படின்னு போயிட்டு இருக்கப்ப தான் நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில வந்து ஒளிப்பதிவாளர் actor aruldoss அவர் வந்து நேற்று பேசினார். அந்த மேடையில பேசினப்ப, யார் நீ, நீ என்ன பெரிய அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரா, சினிமா காட்டில் ஆயிரம் ஜாம்பவான்களை பார்த்தேன்
அவர் முன்னாடியே சொல்லியிருந்தாரா இல்ல எப்படி சார்?
இல்ல. நேற்று சொ நேற்று அந்த நிகழ்ச்சியில பேசினார். நானும் தொடர்ந்து வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். சரி போனா போதுன்னு விட்டேன். இளையராஜாவை பேசுறீங்க, பாலாவை பேசுறீங்க, எல்லாரும் குடியாரன், எவரு பா இளையராஜா அவன் பேசுறீங்க, அவர் தான் சைடிஷ்ன்றீங்க, நீ அத்தனை புத்தகம் படிச்சிருக்கடா, நீ இந்த படம் பார்த்துருக்கடா, எல்லாத்தையும் ஒருமையில பேசுறீங்க, நீ யார், நீ நீ என்ன பண்ணிருக்க தமிழ் சினிமாவில் அப்படின்னு கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி. அருள்தாஸை பொறுத்த வரைக்கும் அவர் எனக்கு நண்பர் தான். என்னுடைய நான் நிறையா ஒர்க் பண்ணியிருக்கோம், நானும் அவரும் என்னுடைய நண்பர் தான். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் சினிமா இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே அருள்தாஸா இப்படி பேசினாரு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி ஒரு டாக் போய், ஏன்னா ரொம்ப ஒரு சாஃப்டான நேச்சர் உள்ளவர், எல்லாருமே ஃப்ரெண்ட்லியா இருப்பார். அவருக்கு சினிமாவில் நண்பர்கள் தான் அதிகம். விஜய் சேதுபதி அவர் தான் அறிமுகப்படுத்தார் சுசீந்திரன். விஜய் சேதுபதியே சீனு ராமசாமிக்கு அறிமுகப்படுத்தியதே அருள் அருள்தாஸ் தான்.
அருள்தாஸ்
ஒரு மேடையில் கூட விஜய் சேதுபதியை பற்றி சொல்லியிருப்பார். அப்படி எல்லாருடையும் ரொம்ப நட்பா நட்பா இணக்கமா இருக்கக்கூடிய நபர், யாரையும் இந்த மாதிரி பேச மாட்டார். அவரே பேச வச்சுட்டாங்க. ஏன்னா இவருடைய பேச்சு எல்லாரையும் காயப்படுத்திருந்துச்சு. யார் இதை பேசுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்க இடத்துல அருள்தாஸ் பேசினது வந்து சினிமா இண்டஸ்ட்ரிகள் திருப்பி எல்லாரும் இதை வந்து ஒரு சலசலப்புக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுச்சு.
சார், இந்த இதன் விளைவாக மிஸ்கின் அவர்களுடைய திரைப்படங்கள் ஏதாவது பாதிக்கப்படுமா? அவருடைய ஃபாலோ அப்ஸ் ஏதாச்சும் பாதிக்கப்படுமா சார்?
இல்லை, அந்த மாதிரி சினிமாவில் இது மாதிரி இந்த மாதிரி ஆட்கள் நிறையா இருக்காங்க சினிமாவில்.
ம்.
மன்சூர் அலிகான், கூல் சுரேஷ், இவர் அந்த லிஸ்ட்ல இவர் சேர்ந்தார்.
ம்.
அப்படி போயிருக்கப்ப வந்து இது வந்து இவங்க வந்து ஒரு அடுத்து இதே மாதிரி போச்சுன்னா இவர் ஒரு காமெடி பீஸா மாறிடுவார். மக்கள் வந்து இப்போ சொல்லி பார்த்தாங்க, திட்டி பார்த்தாங்க, திரும்ப திரும்ப இதே மாதிரி வேலையை அப்போ அவருக்கு அந்த டேரக்டரோட இமேஜ் போயிடும், ஒரு காமெடி பீஸ் ஆயிடுவார்.
ம்.
அப்புறம் ஒரு படம் ரெண்டு படம் நடிச்சுட்டு இப்படியே பேசிட்டே இருக்க வேண்டியதான். அவருக்கு உண்டான இமேஜ் அவரே கெடுத்துக்கிறார். அது வரைக்கும் ஒரு கண்ணாடியை போட்டு, ஏய் இது படிச்ச எஸ்ஏ படம் பார்த்துருக்கேடா, குரோசேவா படம் பார்த்துருக்கேடா, கிறிஸ்டோபர் நோலன் தெரியுமாடா உனக்கு அப்படின்னு எல்லாரையும் போட்டு மிரட்டிட்டு இருந்தாப்புல. இப்போ இவ்வளோ படித்த ஆள், இவ்வளோ படம் பார்த்த ஆள் அப்படின்றப்ப எப்படி இருக்கணும்? மேடையில் பக்குவமாக நாகரிகமாக இருக்கணும். நீ அங்கே வந்து ஒரு ஒயின் ஷாப்பில் பேசுகிற மாதிரி, ஒரு ரோட்டில் நின்று பேசுகிற மாதிரி இங்கே மேடையில் பேசினோடனே அந்த அந்த அவருடைய இமேஜே போயிடுச்சே. ஒரு மிஸ்கின்னா காண்டி போட்டிருப்பாரு, ஒரு ஒரு ஹாலிவுட் தரத்தில் படம் எடுப்பார், ஒரு பெரிய ஆளுன்ற ஒரு இமேஜ் இன்னைக்கு வந்து போச்சே. இது வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு ஐயோ இப்போ மிஸ்கினை வச்சு இழுக்க எதுப்பா இழுக்கிறது, ஏதாவது ஒரு சிக்கலை கொண்டு விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி தான் தோணும்.
சார், அதான் அது மாதிரி ஏதாவது பாதிப்புகள் ஏற்படும்?
இல்லை, பாதிப்புகள் ஏற்படும், பட் பெருசாக ஏற்படாது. இதோட நிப்பாட்டிட்டாருன்னா பெருசாக பாதிப்பு வராது. இப்போ எதை எங்கே செய்யணும்னு ஒரு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம வீட்டில் தான் இருக்கிறோம், பாத்ரூம் இருக்குது, கிச்சன் இருக்குது, டைனிங் ஹால் இருக்குது. சமையல் பண்ணி டைனிங் ஹாலில் தான் உட்காடுறோம். காய் அது மாதிரி தான் சமையல் பண்ணிட்டு சாப்பாடை கொண்டு போய் பிச்சு பாத்ரூமில் உட்காந்து சாப்பிட முடியுமா?
ம்.
ஒவ்வொன்றுக்கும் ஒரு இடம் இருக்குது, ஒரு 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 காலம் நிர்ணயம் இருக்குது. அது மாதிரி எந்த இடத்துல என்ன பேசணும்னு இருக்கும். நீங்கள் வெற்றிமாறன் உங்கள் நண்பராக இருக்கட்டும், ரஞ்சித் நண்பராக இருக்கட்டும், அமீர் அவர்கள் நண்பராக இருக்கட்டும், ஆனால் அதை நீங்கள் தனியாக பேசிதான் பிரச்சனை இல்லை. ஏய் என்னடா படம் பண்ணியிருக்க, ஏய் அதெல்லாம் படமாடா அப்படின்னு பேசுறது, கெட்ட வார்த்தை போட்டு பேசுறது, அவருக்கு பதில் கெட்ட வார்த்தை பேசுறதெல்லாம் வந்து ஒரு தனிப்பட்ட இடத்துல ஒரு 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 காஃபி ஷாப்லையோ இல்லை வேற நீங்கள் சொல்ற மாதிரி பார்லையோ எங்கேயோ உட்காந்து இதை பேசினா அது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு மேடைங்கிறது அங்கே வந்து பலரும் இருப்பாங்க, பெண் பத்திரிகையாளர் இருக்கிறாங்க, ஆண் பத்திரிகையாளர் இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்கும், யாராவது சொந்த பந்தங்கள் யாராவது குழந்தையை கொண்டு வந்திருப்பாங்க நிகழ்ச்சிக்கு. அப்படிங்கும்போது தர்ம சங்கடத்தை இது கொடுக்கக்கூடிய வேலை தான். அப்போ அதை வந்து எந்த இடத்துல எது பேசுன்னு தெரியலன்னா நீங்கள் எப்படி இருக்கீங்க, பெரிய ஜீனியஸான டேரக்டர். அப்போ இதை வந்து அவர் குறைச்சிட்டாருன்னா அவருடைய ஃபியூச்சருக்கு நல்லது. இல்லைன்னா அந்த அந்த லிஸ்ட்ல மன்சூர் அலிகான் கூல் சுரேஷ் லிஸ்ட்ல சேர்ந்து ஒரு காமெடி பீஸாக தான் மாறிடுவார்.
சார், தகவல்களை கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி.